ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த வீடியோவில் இந்த சைட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, EB service line இருக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அதாவது இது 2 மீட்ரு செட்டப்பில் நம்ம வந்து 2க்கு 2 மீட்ரு பலகை. இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மீட்ரு பலகை வந்து நமக்கு ஆசாரிங்களில் ஹார்ட்வேர் ஷாப்லேயும் விற்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயும் விற்கிறாங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டீங்க, இந்தமாரி இந்த டைப்பு வந்து மீட்ரு பாக்ஸ் வந்து ரொம்ப வசதியாக இருக்குது அப்படின்ட்டு நல்லா போய் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து இங்கே எங்கே கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டாங்க. இது எங்கள் ஏரியாவில் வந்து இது கொஞ்சம் ஃபேமஸாக இதுமாரி தான் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம் எல்லா வீட்லேயுமே மீட்ரு பலகைங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்து உங்கள் அருகில் உள்ள அந்த ஆசாரி கார்பெண்டருங்கள்லேருந்து இது வந்து மெஷர்மெண்ட் பண்ணி ஃபுல்லாக பலகையிலே ரெடி பண்ணணும். இது ப்ளைவுட்டு எதுவுமே ரெடி பண்ணாமல் பலகையிலே ரெடி பண்ணி நம்ம வந்து அதில் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோன்னா அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒயரிங்லாம் லூப்பிங் கொடுக்கும்போது வெளியிலே நம்ம ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இது சிம்பிளான மெத்தடில் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம வந்து என்னென்ன டைப்பில் வந்து இது பண்ணுறோம், MCB எப்படி கனெக்ட் பண்ணுறோம், ஃபியூஸ் கேரியர் நம்ம 63 ஃபியூஸ் கேரியர் தான் மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாத்துலேயுமே இது பண்ணுது. ஏன்னா லோடு வந்து இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே லோடு அதிகமாக எடுக்கிறதுனால 63 ஆம்ஸில் வந்து நம்ம ஃபியூஸ் கேரியரு நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அப்புறம் 42 ஆம்ஸ் வந்து MCB isolator கொடுக்குறோம். 63யும் சில டைம் லோடுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து கொடுக்குறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம ரெடி பண்ணுறதை ஒன்று ஒன்றா நான் இதில் கொடுத்துருக்கேன். இதில் ஒயரிங் நம்ம பண்ணுறதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இது ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டார்டிங்லேன்னு பார்த்தா தான் நம்ம போடுற வீடியோ வந்து நீங்கள் வந்து நிறைவுகள்லாம் சொல்ல முடியும். ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சைட்டில் நான் வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவைன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.